மொன்ட்ரியலுக்கு கிழக்கே சுமார் இருநூறு கிலோமீட்டர் தொலைவிலே இருக்கின்ற மொர்டன் எனப்படுகின்ற இடத்திலே மாகாண காவல்துறையினருடன் நடந்ததாக கூறப்படுகின்ற துப்பாக்கிச் சண்டையிலே சந்தேக நபர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் குறித்து தற்போது கியூபெக்கின் காவல்துறை கண்காணிப்பு குழு விசாரணையை தொடங்கியிருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் மன நெருக்கடியில் இருந்ததாகவும் துப்பாக்கி வைத்திருந்ததாகவும் கூறப்பட்ட ஒரு நபர் குறித்து காவல்துறைக்கு அவசர அழைப்பு வந்திருக்கின்றது. இந்த அழைப்பை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு விரைந்த அதிகாரிகள் மதியம் இரண்டு மணி அளவிலே அந்த நபரை ஒரு குடியிருப்புக்குள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த வீட்டை சுற்றி பாதுகாப்பு வளையம் அமைக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் அங்கே சந்தேக நபர் பாதுகாப்பு பணியிலிருந்த அதிகாரிகள் மீதும் சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்ட கவச வாகனம் மீதும் பலமுறை துப்பாக்கியால் சுட்டதாக கூறப்படுகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக காவல்துறை அதிகாரி ஒருவர் சந்தேக நபரை நோக்கி சுட்டிருந்தார். பின்னர் சுயநினைவின்றி கிடந்த அந்த நபர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கு அவர் இறந்ததாக அறிவிக்கப்பட்டது. கொல்லப்பட்ட சந்தேக நபரினுடைய அடையாளம் இதுவரை வெளிப்படுத்தப்படவில்லை. இதேவேளை காவல்துறையினரால் ஒருவர் கொல்லப்பட்டாலோ அல்லது காயப்படுத்தப்பட்டாலோ அது குறித்து விசாரிக்கின்ற சுயாதீன அமைப்பான கியூபெக்குக்கான காவல்துறை கண்காணிப்பு குழு இந்த வழக்கை விசாரிக்க ஐந்து புலனாய்வாளர்களை நியமித்திருக்கின்றது. இந்த சம்பவம் அப்பகுதியிலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. நேயர்களே, கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு கனேடிய செய்திகளுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.